போய் நிக்க வச்சுட்டு அமீன் சொல்லுவாங்க, இப்ப பாருங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க பார்க்கிற போது பிரம்மாண்டமான அந்த காபாவை நீங்க நேரடியாக பார்ப்பீங்க. நீங்க இந்த கூட்டத்துல எத்தனையோ தடவை சில பேர் காபாவுக்கு போயிருப்பீங்க. ஆனா வாழ்க்கையில முதல் தடவை பார்த்த யாராவது தன்னுடைய தாய் அடங்கி இருக்கணும், அல்லது தன்னுடைய மனைவி அடங்கி இருக்கணும், இல்லை என்றால் தன்னுடைய பிள்ளைகள் அடங்கி இருக்கணும். இரத்த பந்த உறவு அங்கு இருந்தால் அந்த கபரை பார்க்க நமக்கும் உறவு ரத்தத்திலே வந்தது. லப்பைக் என்று சொல்லிக் கொண்டு போகிறோமே, அந்த தல்பியாவுடைய அசல் அர்த்தமே. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாங்கு சொன்ன போது.
இப்போ ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் மாசத்துல தான் ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்களா?
அதாவது ஏப்ரல் மே மாதம் தான் இருக்கும், வருஷத்துக்கு இருக்கும்.
அதுதான் வருஷத்துக்கு ஏப்ரல் டு மே.
ஏப்ரல் 10ஆம் தேதின்னு சொன்னால் ஏப்ரல் 1ஆம் தேதி வரையும் புக் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அது மாறி எப்படி போச்சுன்னு சொன்னால் 6 மாதத்துக்கு முன்னாடி ஃபைனல் பண்ணிடணும்.
இல்ல, ஏப்ரல்ல இருந்து எத்தனை மாசம் வரைக்கும்?
இப்போ வந்து ஜனவரி 5, ஏப்ரல்லேருந்து ஜூலை.
ஆ.
தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கத்துடைய துணைத் தலைவராக இருக்கிறேன். கடந்த 20க்கும் மேற்பட்ட ஆண்டு காலமாக இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட எங்களுடைய தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கம் தமிழ்நாட்டில் இருந்து செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு இந்திய அரசாங்கத்தில் முறையான அனுமதி பற்றி நாங்கள் அழைத்து சென்று வருகிறோம். கடந்த காலங்களை பொறுத்தவரை ஹஜ் என்று சொல்லப்பட்டாலே ஹஜ்ஜு பயணத்திற்கு 10 நாட்களுக்கு முன்பாக வரை என்னுடைய ஹஜ்ஜு பயணத்தை உறுதி செய்து அதற்கு பிறகு பதிவு செய்து அவர்களை ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்வோம். மாறாக இந்த வருடம் 2027ஆம் வருடம் ஹஜ்ஜு மட்டும், 2026ஆம் வருட ஹஜ்ஜு மட்டும் இந்திய அரசாங்கத்தால் ஜனவரி 15ஆம் தேதிக்குள் உங்கள் ஹஜ்ஜு பயணத்தை நீங்கள் முன்பதிவை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அரசாங்கம் சொல்லியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 5 மாதங்கள் நமக்கு கால அவகாசம் உண்டு. 5 மாத காலங்கள் இருக்கிறது என்கிற அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 2026ஆம் வருடம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் கால அவகாசம் இருக்கிறது என்ற அடிப்படையில் முன்பதிவு செய்யாமல் இருக்கிறார்கள். இந்திய திருநாட்டில் குறிப்பாக தமிழகத்தில் 80% மக்கள் ஹஜ்ஜுக்குண்டான முன்பதிவை முடித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 20% மக்கள் அவர்கள் ஹஜ்ஜு பயணம் செல்வதற்கு தயாராக இருந்தும் கால அவகாசம் இருப்பதின் நோக்கத்தின் காரணமாக முன்பதிவு செய்யாமல் இருக்கிறார்கள். அரசாங்கம் திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள், ஜனவரி 15ஆம் தேதிக்குள் உங்களுடைய ஹஜ்ஜு பயணத்தை நீங்கள் உறுதி செய்து உங்கள் பயணத்தை இந்திய அரசாங்கத்தின் அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜு ஏற்பாட்டாளர்கள் மூலம் உங்கள் பயணத்தை உறுதி செய்யுமாறும், இந்திய அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜு ஏற்பாட்டாளர்கள் உங்களுடைய இறுதி பட்டியலை ஜனவரி 15க்குள் அரசாங்கத்தில் ஒப்படைக்க சொல்லுமாறு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இன்னும் 10 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதை ஒரு விழிப்புணர்வு பதிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தயவு கூர்ந்து 2026ஆம் வருடம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் யாராவது இருந்தால் இந்த 10 நாட்களுக்குள் உங்களுடைய ஹஜ்ஜி பயணத்தை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். குறிப்பாக இந்திய அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட எங்களுடைய அல் ஆதம் ஹஜ்ஜி சர்வீஸ் பிரைவேட் லிமிடெட் என்கின்ற நிறுவனம் இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம். கிட்டத்தட்ட 10 ஹாஜிகளை அழைத்து செல்வதற்குண்டான இடங்கள் காலியாக உள்ளது. ஆகவே திருச்சியில் இருக்கக்கூடிய மக்கள் எங்களுடைய பொறுப்புதாரியாக இருக்கக்கூடிய சகோதரர் ஃபசல் காக்கா அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் ஹஜ்ஜி பயணத்தை தாராளமாக நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம்.
தமிழக அரசு.
அதே போல தமிழக அரசு கடந்த மாதம் நங்கநல்லூரிலே இந்திய தமிழக ஹஜ்ஜி இல்லம் ஒன்றை கட்டுவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு எங்களுடைய தமிழ்நாடு ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்கள் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தமிழக அரசிற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கும் ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். தமிழக அரசு இந்த கட்டடத்தை, இந்திய ஹஜ்ஜி ஹவுஸ் ஹஜ்ஜி இல்ல கட்டடத்தை கட்டி முடித்ததற்கு பிறகு அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட எங்களுடைய தமிழ்நாடு ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்கள் சங்கத்திடம் ஒப்படைத்து அதை நிர்வகிக்கக்கூடிய வாய்ப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தமிழக முதல்வதற்கு மீண்டும் ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். தமிழகத்தை இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய ஹஜ்ஜி கமிட்டியின் மூலியமாக செல்லக்கூடிய இந்திய ஹாஜிகள், அதுவும் குறிப்பாக தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய தமிழகத்துடைய ஹாஜிகளுக்கு நாங்கள் தனியார் ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்களாகிய நாங்கள் அந்த ஹஜ் அரசாங்கத்தின் மூலமாக, இந்திய அரசாங்கத்தின் மூலமாக செல்லக்கூடிய தமிழக ஹாஜிகளுக்கு நாங்கள் சேவையாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். அவர்களை ஒழுங்குபடுத்துவது, நடைமுறைப்படுத்துவது, அவர்களுக்கு முன் அனுபவங்களை நாங்கள் சொல்வது, ஹஜ்ஜி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துவது போன்ற நிகழ்வுகள் எங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டால் அதை நாங்கள் நிச்சயமாக செய்ய தயாராக இருக்கிறோம்.